அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பது அம்முவும் இன்னைக்கு செய்ய போகிறது மட்டன் மிளகு வருவல்.
லதாவும். மிளகு தூக்கலாக போட்டு கார சாரமாக செய்கிற இந்த மட்டன் மிளகு வருவல் இருந்தால் ரசம் சாதம் மட்டும் இருந்தால் கூட போதும், திருப்தியாக சாப்பிட்டுடலாம். ரொம்ப சீக்கிரமாகவும் ஈஸியாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களால் உடனே பார்க்க முடியும்.
இப்போது அடுப்பு ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. அதில் இங்கே மட்டன் அரை கிலோ நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அடுத்து அரை டீஸ்பூன் உப்பு. இதை சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றி, உங்களுக்கு அஞ்சு விசிலுக்கு இது மட்டன் வேகலை அப்படின்னா ஒரு விசிலோ ரெண்டு விசிலோ விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க.
ஏன்னா ஒரு ஒரு தண்ணிக்கு ஒரு ஒரு மாதிரி வேகும் மட்டனு.
குக்கரை மூடி அஞ்சு விசில் வர விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அஞ்சு விசில் வந்துடுச்சுங்க, ஆஃப் பண்ணிட்டோம். இதை இறக்கி வச்சிடலாம், அது ப்ரெஷர் அடங்கட்டும். இப்போது இந்த குக்கர் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க, வெந்திருக்கா மட்டனு. இது நல்லா வெந்திருக்குதுங்க. இப்போது இது இருக்கட்டும். கொஞ்சம் மசாலா பொருட்களை வறுத்து பொடி பண்ணின்னு வந்துடலாம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு. இதை லைட்டாக சூடு பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்பலாம் வறுக்க வேண்டியதில்லை, வாசனை வந்தால் போதும். இப்போது இந்த மசாலா பொருட்களை நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோங்க. இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேனை வச்சு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். சூடானதும் அதில் மூணு பீஸ் பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு அன்னாசிப்பூ, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி இதை சேர்த்து பொரியட்டும். இது இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். முதல்லயே மட்டன் வேகும்போது அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுலேயே கொஞ்சம் புதினா அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்து இதில் ஒரு சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது நல்லா நைஸாக நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இதுலேயே இப்போது ஒரு அஞ்சாறு முந்திரியை உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது டேஸ்ட் நல்லா இருக்குங்க, அதனால் போடுறது. இது ஆப்ஷனல் தான். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது இதில் வேக வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு இந்த தண்ணி நல்லா சுண்டி வர்ற வரைக்கும் இது பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயே ஒன்றரை டீஸ்பூன் உப்பு போட்டு கலந்துக்கலாங்க. தண்ணி நல்லா சுண்டிடுச்சுங்க. இப்போது இந்த பொடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா பொடி சேர்த்துக்கலாம். அதுலேயே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்துட்டு இறக்கி வச்சிட்டோம் அப்படின்னா சுவையான mutton pepper fry ready ஆகிடும்.
ஒரு நிமிஷம் கலக்கினா போதுமா?
போதும் போதும். ஆல்ரெடி அது வந்து நல்லா மசாலாவெல்லாம் வந்து வறுத்து தான் பொடி பண்ணியிருக்கோம், அதனால் போதும். அருமையான மிளகு muttonvaruval ரெடி. பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோன்ற இந்த muttonvaruval கண்டிப்பாக நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறோம். உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நல்ல ரெசிபியோடு பார்க்கலாம். நன்றி.
வணக்கம்.